ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରିଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து டே vlog தான் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். வந்து இன்றைக்கி வந்து அடுப்பில் தான் வந்து சமைச்சிட்ருக்கேன். இங்கே பாருங்க. ஹாய் சொல்லு சாமி. ஹாய். இங்கே பாருங்க, கையில் வந்து போட்டு வச்சுட்டு இருக்கான். போட்டு କ'ଣ ସେଇଟା? ବୋଟ୍। ନା, ସେଇଟା ସାମ୍ବର। ଅଳ୍ପ ଅଛି ଦେଖ, ରେଡ୍ ଚିଲି। இன்றைக்கி வந்து கேஸ் கத்தம், நேற்று நைட்டே கத்தம். அதனால் வந்து அடுப்பில் வந்து இப்போ வந்து பொரியல் பண்ணிகிட்ருக்கேன். சாப்பாட்டுக்கு வந்து தண்ணி வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். அங்கே வந்து அப்பா சீக்கிரமாக வந்துடுவாங்கன்றதுக்காக அப்பாவுக்காக சீக்கிரமாகவே வந்து பொட்டலோ உருளைக்கிழங்கு வந்து முதல்ல ஃப்ரை பண்ணிடலாம், அதுக்கப்புறம் சாப்பாடு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இண்டக்ஷன் இருக்குல்ல, அதில் வந்து குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஸ்டிச் பண்ண வேண்டியது கொஞ்சம் அதிகமாக இருக்கா, அதனால தான். நேற்று லைவில் நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தீங்க. Thank you so much எல்லாருக்கும். ரொம்ப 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 நன்றி. நேற்று நைட்டு மழை வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், 12:30 மணிக்கு. நான் வந்து நேற்று தச்சுட்டு லைவ் முடிச்சுட்டு வர, அவர் வேறு கால் பண்ணியிருந்தாங்களா, லைவ் முடிச்சுட்டு போன உடனே வந்து குடு. இங்கே பாருங்க, ரெட் சில்லி பவுடர். ஓகே, நான் இதை வந்து போட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். போட்டு முடிச்சிட்டேன். ஏன்னா வந்து பேசிட்டே இருக்கும்போது ஆயில் வந்து போட்டுட்டு ஃபுல்லாகவே வந்து கருப்பாயிடுச்சுங்க பாருங்கள். ஓகே, வாங்க, என்னென்ன இன்றைக்கி எல்லாமே டேயில் ஃபுல்லாக முடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, கேஸ் இல்லாமல் என்னென்ன பாடுபடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே பாதி பாடுபட்டு முடிச்சிட்டேன். இப்போதைக்கு திருப்பி வந்து கேஸுக்கு வந்து புக்கிங் பண்ணணும். புக்கிங் பண்ணிவிட்டு மேபி ஒரு 4 நாள் 5 நாள் கழிச்சு தான் வரும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏய் ஜெகதீஷ், என்ன பண்ணுற? என்ன பண்ணுறீங்கோ சொல்லுங்கள். பாருங்க, போட் வச்சுக்கிட்டு விளையாடுறாங்க பாருங்க. சமையல் ஆயிட்டிருக்கு பாருங்க. இந்த தண்ணி இருக்கிற வரைக்கும் எனக்கு பிரச்சனை கிடையாது. தண்ணி வத்திருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அடுப்பில் வந்து நல்லா எரிஞ்சிட்ருக்கு, அப்படியே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். பார்க்கலாம் எப்படி அடி பிடிக்குதா. ஏன்னா இங்கே பாருங்களேன், சீரகம் ஃபுல்லாகவே வந்து கருப்பாயிடுச்சு. அடுப்பில் செஞ்சு அவ்வளோவா பழக்கம் இல்லை. வெறும் சாப்பாடு மட்டும் வச்சுடுவோம், கேஸில் தான் செய்வோம். கேஸ் காலி ஆயிடுச்சு.
இண்டக்ஷனில் வந்து குழம்பு வச்சேன், பருப்பு குழம்பு. பொரியல் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து அடுப்பில் பண்ணியாச்சு. தாளிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இதில். ஓகே, இதை வந்து தாளித்து விட்டுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னு. இது மாமியாரோட தம்பியோட பையன், லாஸ்ட் பையன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. பொண்ணு, பெரிய பொண்ணு வந்துருந்துச்சு பார்த்தீங்களா, அவங்களோட சின்ன தம்பி இது. என்னை எப்படி பார்க்குறான்னு பாருங்கள். இங்கே பாருங்கள். ஐயோ, அழுவுறது, அழுவுறான் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, நான் உன்னை சமாதானப்படுத்துறேன். இங்கே பாரு, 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 பூ பார், பூ பார். சுற்றி சுற்றி பார்க்குறான் எல்லாமே. அவங்க அப்பாவை காட்டுறேன் இருங்க, நான் காட்டவே இல்லைல்ல. இருங்க, நான் வந்து அவங்களுக்கு தெரியாமல் அவங்கள வீடியோக்குள்ளே கொண்டுட்டு வரேன் இருங்க. இங்கே இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இவங்களோட அப்பா. மாமியார் அவங்க நின்றுட்டு பேசிகிட்டு இருக்காங்க பாருங்கள். தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு ப்ளவுஸோட சாரீ வந்து நேற்று நைட்டு தான் ஸ்டிச் பண்ணேன். அதையும் நான் வந்து உங்ககிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், சாரீ வந்து செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். குட்டி பையன் வந்திருக்கான், விளையாடிட்டு இருக்கான். அதோட பல்லு பாருங்களேன், செம்ம லுக்காக இருக்குது. இங்க பாருங்க, பல்லுக்கு மட்டும்தான். ஃபுல் இது வந்து இப்படி தான் இருக்குது. இதோட ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக வந்து சிம்பிளாக வந்து பண்ண சொல்லியிருந்தாங்க. அதனால சிம்பிளாக நான் வந்து பண்ணியிருக்கேன். ஃபுல் ஹேண்ட் வச்சு ஐரன் பண்ண சொல்லியிருந்தீங்க நிறைய பேர். ஐரன் பண்ணியிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்து அதிகம் பேர் வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பட்டன் வச்சு தான் போடுவாங்க அதிகம் பேர். அது அவங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து லூஸ் டைட் வர்றதுக்காக இங்கே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பட்டன் வந்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது வந்து கட்டோரி ப்ளவுஸ். இவங்க வந்து கொஞ்சம் வயசானவங்க, ஒரு எப்படி 50க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல் ஸ்லீவ்ஸ் கேட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஃபிட்டிங் வந்து செக் பண்ணுறதுக்காக வர போகிறாங்க. அதனால தான் வீடியோ எடுத்து எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து வச்சுட்டேன். சாரீ அதுக்கப்புறம் இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேம் கலர் தான், பட் பார்டர் தான் கொஞ்சம் ஹைலைட்டாக இருக்குது கைக்கு. பேக் சைடு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இதோட ஸ்டிச்சிங்கோட காஸ்ட் வந்து 250, இது வந்து 70 ருபீஸ். டோட்டலாக சேர்த்து 320 ருபீஸ். ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்னைக்கு என்ன வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், என்னென்னமோ சொதப்பல் ஆயிடுச்சு. ஏன்னா மாமியாரோட தம்பியோட பையன் வந்து அதுவும் சொதப்பி ஆயிடுச்சு. சரி, ஸ்டிச்சிங் பண்ணிகிட்டு இருந்தேன். நேற்று நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அதுதான் இப்போ தான் வந்து ஃபினிஷிங் பண்ணேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ வந்து கிட்டத்தட்ட 3 மணி ஆக போகுது. இங்கே பாருங்கள், இது வந்து சும்மா சிம்பிளாக ஒரு மாதிரி டிசைனு. நான் என்னவோ டிசைன் வைக்க போய் இது வேறு மாதிரி ஆயிடுச்சு. டைமண்ட் மாதிரி வைக்க போனேன். சரி, அந்த அக்காவும் கேட்டேன், ஓகே நான் இப்படியே இருக்கட்டும் நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கோல்டனில் லேஸ் லட்கன் மாதிரி வச்சுட்டேன். ஒரே ஒரு லைன் மட்டும்தான் இந்த மாதிரி சிம்பிளாக ரொம்ப மெல்லிசாக இருக்கிறத வைக்க சொன்னாங்க. ஏன்னா இது ப்ளைனாக இருக்குது இல்லைங்களா, அதனால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேர் பண்ணதுக்கப்புறமே இன்னுமே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கட்டோரி ப்ளவுஸும் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இன்னும் வந்து நிறைய ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதை அப்கமிங் வீடியோவில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன், எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. கட்டிங் வீடியோ போட சொல்கிறீங்க, எங்கெங்கே எனக்கு சத்தியமாக டைமே கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு ஒரு வேலையாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஸ்டிச்சிங் பண்ணணும், வீட்டில் வேலை செய்யணும், சமைக்கணும், 3 டைம் சமைக்கணும், அதுக்கப்புறம் 3 டைமும் வேலை பார்க்கணும், ஸ்டிச்சிங் பண்ணணும், வீடியோ அப்லோட் பண்ணணும். இப்போ வந்து கரெக்டாக 3 மணி தான். நான் காலையிலேருந்து வீடியோ எடுத்துகிட்டு தான் இருந்தேன். வீடியோ எடுத்ததுக்கப்புறம் இன்றைக்கி எப்படி வீடியோ இருக்க போகுதுன்னு தெரியல, ஏதோ இருக்கிற வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். நேற்று ஈவினிங் போகும்போது கூட வரட்டெல்லாம் மாமியார் தட்டி விட்டுருந்தாங்க, அதையும் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன், அதையும் பாருங்கள். அதுக்கப்புறம் நேற்று ஈவினிங்கில் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறதுக்கு ஒரு பையன், குட்டி பையன் ஒன்றும் அவனும் வந்திருந்தான். சின்ன பசங்க வந்து இப்போ டோட்டலாக ஒரு 3 பேரை காமிச்சிருப்பேன், நீங்கள் பாருங்கள். ஜெகதீஷும் சேர்த்து தான். எப்படி இருக்குது என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லணும். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you so much எல்லாருக்கும். ரொம்ப பாசிட்டிவாக வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து நல்லா க்ரோத் ஆகணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு thank you so much. எல்லோரும் வந்து ஒரே கேள்வி கேட்டுட்ருக்கீங்க, உங்கள் ஹஸ்பண்ட் எப்போ வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் வந்து தெரியல, அவர்கிட்ட கேட்டேன். அவர் சொல்கிறது என்னென்னா, நான் இப்போ வந்து உங்ககிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னா, ஏன்னா மே மாதத்தில் அடுத்த மாதம் வர்றதா இருந்துச்சு, பட் அதை வந்து கேன்சல் ஆகிடுச்சிங்களா. அந்த மாதிரி திருப்பி நான் வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வராமல் போயிடுச்சேன்னா, அப்போ நீ என்னை வைக்க மாட்ட, சும்மாவே என்னை சாமி ஆடுற, அதுக்கப்புறம் நான் வந்து வர முடியாத சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? கண்டிப்பாக நான் வந்து டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகி ஃபுல் எனக்கு சீட் கிடைக்குதுன்னா கண்டிப்பாக நான் வந்து உனக்கு வந்து ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் எப்போ வரப்போகிறா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து என்னோடய பர்த்டேக்கோ இல்லைன்னா மேரேஜ் ஆனிவர்சரிக்கோ வரணும்னு நினச்சேன். ஆனால் அது நடக்குமா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். பாவம் அவரையும் வந்து ரொம்ப அமுக்குற மாதிரி ஆயிடுது. அதனால தான் அவரையும் வந்து சரி என்னவோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் விட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க வந்து வேலை செய்கிறது வந்து ரொம்ப வந்து கஷ்டம் அங்கே. அப்படின்றதுனால அவர் வந்து நம்மளோட இது நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு ஐயோ இப்படி பேசுகிறாளே இப்படி பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, வேலை மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் முந்தா நேற்று கூட அப்படியே இந்த விரலில் வந்து அப்படியே இங்கே இப்படியே வெட்டிடுச்சு. வீட்டில் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கே வந்து அது ரொம்ப ஓவர் ரியாக்ட் பண்ணுறாரு அவர். அதனால தான் வந்து கை அப்படியே வெட்டிக்கிறாரு. அந்த பயத்துக்கே நான் வந்து எதுவும் சொல்கிறதில்ல அவர்கிட்ட நீங்கள் வாங்க, நான் உங்கள் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கா தோணணும். நானாக அது எப்படின்னா ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி ஆயிடும். நிறைய பேர் சொல்கிறீங்க நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் கூட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அவர் வந்து வீடு கட்டி முடிச்சிட்டதுக்கப்புறம் என் கூட தான் இருப்பார். அவரோட கஷ்ட காலத்துலேயும் நான் வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் எனக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பழகிடும். இப்போ எனக்கு பழகிடுச்சு, அதனால எனக்கு அது பெருசாக தெரியல. பட் இருந்தாலும் ஒரு டைமில் வந்து ஞாபகம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த வாட்டி வந்தாங்கன்னா கன்ஃபார்ம் ஒரு 3-4 மந்த் இருக்கிற மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா டீட்டெயிலும் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுனா மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி லைவ் வரலான்னு இருக்கேன். எனக்கு டைம் இருந்துச்சுன்னா லைவ் வருவேன். அப்போது என்ன டவுட் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு லைவ் வந்து ஒரு 7 to 8 மணிக்குள்ளே வர்ற மாதிரி பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.